எல்லோருக்கும் வணக்கம். இப்ப நம்ம thirukuralல அறத்துப்பால்ல 8வது அதிகாரமா வர்ற அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பார்க்க போறோம். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புற்று உயிர்களிடத்தில் அன்பு கொண்டு, அமர்ந்த வழக்கென்ப நெறி பிறழாமல் வாழ்வதின் பயன், வையத்து இந்த உலகத்தில், இன்புற்றார் இன்பமடைந்தார், எய்தும் சிறப்பு அடையும் பயன். ஒருவன் அன்பு நெறி பிறழாமல் வாழ்வதின் பயனாகவே இன்பமும் மகிழ்ச்சியும் சிறப்பும் பெற்று உயர்கிறான் அப்படிங்கிறது குறளோட அர்த்தம். அன்பு உள்ளம் உடையவங்க கிட்ட கருணை இருக்கும், அகங்காரம் இருக்காது. அன்புனாலதான் குடும்ப ஒற்றுமையெல்லாம் சிதையாமல் இருக்கு. அன்பு தவறு செஞ்சவங்களை மன்னிக்கும் மனசை தருது. உண்மையான அன்பு மற்றவங்க கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காது. உண்மையான அன்பு தவறு செஞ்சா சுட்டி காட்டும், தனக்கு பிடிச்சவங்களுக்காக எதையுமே செய்ய வைக்கும். இதை நம்ம ஒரு கதையிலேருந்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை ஒரு துறவி தனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு மலை உச்சியிலிருந்த ஒரு கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தாரு. அது ஒரு செங்குத்தான மலை, ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால மேலே ஏற ஏற அவருக்கு மூச்சு வாங்க தொடங்கிச்சு. அப்ப அவர் ஒரு மலைவாழ் சிறுமி பக்கத்துல நடந்து வந்துகிட்டு இருந்ததை, மலை ஏறிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. அவன் 3 வயது தம்பிய தூக்கிக்கிட்டே உற்சாகமா பாட்டு பாடிக்கிட்டே ஏறிக்கிட்டு இருந்தா. துறவிக்கு ரொம்ப ஆச்சரியம், நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், இந்த சிறுமி எவ்வளவு ஈஸியா மலை ஏறுறாளே அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்கிறாரு. இவ்வளவு சிறிய பைய தூக்கிட்டு வர்ற எனக்கே ஏற கஷ்டமா இருக்கு, நீ எப்படி உன் தம்பியை தூக்கிட்டு சிரமம் இல்லாம ஏறுற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த சிறுமி சொன்னா, நீங்க தூக்கிட்டு இருக்கிறது இந்த சுமைய, ஆனா நான் தூக்கிட்டு போறது என் தம்பிய அப்படின்னு சொன்னான். துறவிக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு, அன்பு எதையும் சுமக்கும் அப்படின்னு. அன்புதான் உலக பொதுமொழி, உலகத்தையே இணைக்கிறது அன்புதான். அதனாலதான் valluvarும் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அடுத்த வாரம் பார்ப்போம்.